இன்றைக்கு கீழடியிலே கடந்த 10 ஆண்டுகளாக அகழாய்வு நடந்து கொண்டிருக்கிறது.
ட்ரைனிங் நீங்கள் தானே பார்க்குறீங்க?
முதல் 2 ஆண்டுகள் மட்டும் ஒன்றிய அரசாங்கம் தொல்லியல் துறையின் மூலமாக அகழாய்வு நடத்திவிட்டு மூன்றாவது ஆண்டு எந்த அகழாய்வு பொருட்களும் கிடைக்கவில்லை என்று கைவிட்டு சென்றதற்கு பின்னால் மாநில அரசாங்கம் அந்த அகழாய்வை எடுத்து செய்து கொண்டிருக்கிறது.
ஒரு சின்ன உதவி.
இப்போது ஒன்றிய அரசாங்கம் செய்த முதல் 2 ஆண்டுகளுக்கான அகழாய்வு அறிக்கையை அந்த அகழாய்வை மேற்கொண்ட மரியாதைக்குரிய ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதி அந்த அகழாய்வு அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பித்த பிறகும் ஒன்றிய அரசாங்கம் அதில் பல்வேறு திருத்தங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இப்போது புதிய அறிவிப்பாக அந்த அகழாய்வையே மேற்கொள்ளாத ஸ்ரீராமன் என்று சொல்லக்கூடிய ஆய்வாளரை வைத்து முதல் 2 ஆண்டுகளுக்கான ஆய்வு அறிக்கையை எழுதச் சொல்கிற பணியை ஒன்றிய அரசாங்கம் செய்து வருகிறது. எனவே ஒன்றிய அரசு கீழடியிலே கிடைத்திருக்கக்கூடிய பொருட்களுக்கான கால வரம்பு என்பது ஏறக்குறைய கிமு 800ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று ஏராளமான ஆய்வுகள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் அந்த கால வரம்பை ஏற்றுக்கொள்ளாமல் கிமு 300க்கும் கீழாக அதை சுருக்குவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ் வரலாற்றை, தமிழர்களுடைய வரலாற்றை திரிக்கிற ஒரு முயற்சி. எனவே அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கையை எந்தவித திருத்தமும் இல்லாமல் உடனடியாக வெளியிட வேண்டும். ஒன்றிய அரசு அதில் எந்த விதமான கட்டாயத்தையும் அவரை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் முதல் கட்ட போராட்டத்தை, கீழடியை பாதுகாக்கிற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.